வணக்கம். இலங்கையின் ஆய்வுச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. இலங்கையில் 30 ஆண்டுகளுக்கு முன் நடந்த படுகொலையை பற்றிய படலந்த ஆணைக்குழு அறிக்கை இப்போது பேசு பொருளாக உள்ளது. தற்போது இலங்கையை ஆட்சி செய்யும் தேசிய மக்கள் சக்தியின் தாய் கட்சி JVP அந்த நாட்களில் JVPயை சேர்ந்த ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டது தொடர்பானதே படலந்த ஆணைக்குழு அறிக்கை. அப்படியானால் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்த உடனேயே இந்த அறிக்கை பற்றி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் செய்யவில்லை. அது தொடர்பாக புதிய கோணம் ஒன்றை நாடாளுமன்றத்தில் கூறியுள்ளார் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன். முன்னணி சோசலிச கட்சிக்கு பயந்துதான் தற்போதைய அரசாங்கம் படலந்த ஆணைக்குழு அறிக்கையை தாக்கல் செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்டக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற போது பேசிய அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது அவர் படலந்த ஆணைக்குழு அறிக்கையை மேலும் விசாரிப்பதன் மூலம் JVP தாமும் செய்த கொலையின் பட்டியலையும் வெளியிடப்பட்டுவிடும். அதனால் இந்த ஆணைக்குழு அறிக்கை சமர்ப்பிப்பால் எதுவும் நடக்கப் போவதில்லை. ஆனால் அந்த அறிக்கை தாக்கல் செய்யாவிட்டால் JVP மேலும் 10 துண்டுகளாக உடைந்துவிடும். இது குறித்து பயத்தின் காரணமாக இது தாக்குதல் செய்யப்பட்டுள்ளது. எனவே ஆணைக்குழு அறிக்கையிலிருந்து எதுவும் நடக்காது. எனக்கு தெரிந்தவரை அந்த நேரத்தில் JVPயின் தலைவர் 18 தொடக்கம் 20 வயதுடையவர்கள். படலந்த ஆணைக்குழு அறிக்கை மூலம் JVP செய்த கொலைகளின் பட்டியல் இப்போது வெளிவரக்கூடிய அபாயம் இருக்கிறது. JVPயால் உள்ள பலர் இதை தாக்கல் செய்ய விரும்பவில்லை. அவர்கள் செய்வதெல்லாம் அறிக்கையை தாக்கல் செய்வது மட்டும்தான். அதற்கு பின் எதுவும் நடக்காது. இந்த அறிக்கை பற்றி பேசப்பட்ட போது சபாநாயகர் உணர்திறன் உடையவராக உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்ததை கண்டேன். இது போன்ற விடயங்களுக்கு நாங்களும் உணர்திறன் உடையவர்கள். ஒரு விஷயத்திற்கு மட்டுமல்ல, எல்லாவற்றிற்கும் நாம் உணர்திறன் உடையவர்களாக இருத்தல் நல்லது என்று குறிப்பிட்டார். உள்ளாட்சி தேர்தல் வரவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தமது கடைசி நேர நகர்வுகளை செய்து கொண்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கில் தமிழக கட்சிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இருப்பவை ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தியும் வைத்தியர் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவும் தான். சமூக வலைதளங்களில் வெளியாகும் பல கருத்து கணிப்புகள் வைத்தியர் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவுக்கு வடக்கு கிழக்கில் அமோக வெற்றி பெறலாம் என்று காட்டுகின்றன. இவர்கள் அனைத்தும் தொகுதிகளிலும் போட்டியிடப் போவதாக தெரிவித்துள்ளனர். ஆனால் இறுதி பட்டியல் இன்னமும் வெளியாகவில்லை. வைத்தியர் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவுக்கு இளைய தலைமுறையினர் மத்தியில் கணிசமான ஆதரவு இருப்பதாக கருதப்படுகிறது. அவர்களுக்கு பிரகாசமான வெற்றி வாய்ப்பு இருப்பதாக வெளியான தகவலை அடுத்து மற்ற தமிழ் அரசியல் கட்சிகள் உஷாராகி அணி அணியாக கூட்டணி சேர தொடங்கியுள்ளன.
ஜனநாயக தமிழரசு கட்சி உள்ளிட்ட மேலும் சில கட்சிகள் மற்றும் அமைப்புகள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சைக்கிள் சின்னத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை எதிர்கொள்ளவுள்ளதாக ஜனநாயக தமிழரசு கட்சியின் உறுப்பினர் கருணாகரம் நாவலன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்த போது, இந்த இணைவு என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் ஏற்பட்டுள்ளது. மக்களின் எதிர்கால நோக்கத்தின் அடிப்படையிலான காலத்தின் கட்டாயமாக இந்த இணைவு காணப்படுகிறது எனவும் தெரிவித்திருந்தார். மேலும் தெரிவித்த நாவலன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் இன்று பல கட்சிகள் இணைந்துள்ளன. அதன் ஒரு அங்கமாக ஜனாதிபதி சட்டத்தரணி KVK தவராசவின் வழிநடத்தலில் ஜனநாயக தமிழரசு கட்சி இக்கூட்டணியில் இணைந்துள்ளது. தமிழ் மக்களின் தீர்வுக்காகவும் எமது மக்களின் அடிப்படை தேவை மற்றும் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் முகமாகவும் செயற்பட உள்ளோம். இந்த நோக்கத்திற்காக ஏனைய கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கையை விடுப்பதாக தெரிவித்தார். மேலும் சிங்கள பேரினவாதத்தின் ஒற்றர்களால் தமிழினத்தின் அரசியல் கேள்விக்குறியாக உள்ளது என கூறிய அவர், இவ்விடயத்தை மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். அவர் குறிப்பிடும் தேர்தல் கூட்டணியில் ஜனநாயக தமிழரசு கட்சியுடன் தமிழ் தேசிய பசுமை இயக்கம், தமிழ் தேசிய கட்சி மற்றும் தென்மராட்சியின் அருந்தவாளன் தரப்பும் இணைந்துள்ளன. அத்துடன் மேலும் சில தமிழ் தேசிய அமைப்புகள் இக்கூட்டணியில் இணையும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் மக்களுக்கு பழக்கப்பட்ட சின்னம் சைக்கிள் என்பதன் அடிப்படையிலும் மக்களுக்கு குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடாது என்ற காரணத்தின் அடிப்படையிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பெயர் மற்றும் சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். முதலில் கொள்கை ஒன்றுதான் என்றார். பின்னர் மக்களுக்கு தெரிந்த சின்னம் சைக்கிள் என்கிறார். ஒரே கொள்கை என்றால் பேசாமல் இவரது கட்சியை சைக்கிள் கட்சியுடன் இணைத்து விடலாமே. மற்றொரு பக்கத்தில் ஜனநாயக தமிழரசு கட்சியின் பிரமுகர் விமலேஸ்வரி ஸ்ரீகாந்த் ரூபன், இலங்கை தமிழரசு கட்சி மரணிக்கும் நிலைக்கு வந்துவிட்டது, அதை இனி ஒருபோதும் உயிர்ப்பிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியில் தற்போது எவரும் நிலையாக இருக்க விரும்ப மாட்டார்கள். குறிப்பாக அங்கு பெண்கள் மதிக்கப்படுவதில்லை, தேர்தலில் முக்கிய இடம் கொடுப்பதில்லை. அதே நேரம் தமது கட்சியை உடைக்க சதி செய்கின்றது என்று கூறும் தற்போதைய பதில் தலைவர் சிவஞானம், கட்சியை உடைக்க சதி செய்பவர் யார் என்பதை கட்சிக்குள்ளேயே தேட வேண்டும். அதை விடுத்து வெளியில் இவ்வாறு கூறுவது வேடிக்கையாக உள்ளது. குறிப்பாக பதவிக்கும் அதிகாரங்களுக்கும் குற்றங்களை மறைக்கும் கும்பலே அந்த கட்சியில் தற்போது இருக்கின்றனர். அந்த வகையில் நிலைத்து நிற்கும் கட்சி யார் தலைவராக இருந்தாலும் பொம்மைகளாகவே இருப்பார். இவ்வாறான போக்கு தொடரும் நிலையிலேயே அந்த கட்சியின் உறுப்புரிமையை விலக்கிக் கொண்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இந்த கூட்டணியில் இணைந்துள்ளோம்.
இந்த இணைவினூடாக தமிழ் மக்களின் அரசியல் போக்கில் மாற்றங்களை கொண்டு வர நாம் முயற்சிக்கின்றோம். பெண்களின் வலிமையை வெளிக்கொண்டு வரும் சந்தர்ப்பமாக வரும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பெண்கள் பார்க்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இப்படி ஆளாளுக்கு கூட்டணிகளை அறிவித்துக் கொண்டு போனால் மக்களுக்கான குழப்பம் ஏற்படும். இப்போதே எங்களுக்கு தலை சுற்றுகிறது. இந்த நேரத்தில் அமளியும் நாட்டில் வன்முறை சம்பவங்கள் பரவலாக நடக்கின்றன. ஒரு விதத்தில் சொல்ல போனால் கடந்த காலங்களை விட அதிகமாக நடக்கின்றன. நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரம் காரணமாக மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். அக்பீமன புஸ்ஸ படுகொலை, தெல்துகின மிகக்கில் கொலை சம்பவம், அக்னுகலச வெடிவேறிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், மூதூர் இரட்டை கொலை சம்பவம் மற்றும் நேற்று இடம்பெற்ற அம்பலாங்கொடை படுகொலை, இன்று இடம்பெற்ற Colombo கிராண்ட் பாஸ் இரட்டை கொலை என பல்வேறு குற்றச்செயல்கள் பதிவாகியுள்ளன. உண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து பாரியதொரு பிரச்சினை காணப்படுகின்றது. இந்த பாதுகாப்பு பிரச்சினை எமது நாட்டு மக்கள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அத்துடன் இச்சம்பவங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுற்றுலாத்துறை மீதும் தாக்கத்தை செலுத்துகின்றது எனவும் நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாச்சாரத்தை இல்லாது செய்வதற்கு சட்டம் ஒழுங்குமுறை ஊடாக நிச்சயமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் நீதிமன்ற கொலை பிரதான சந்தேக நபரான இஷாரா செவந்தி உள்ளிட்டவர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் நாளுக்கு நாள் இடம்பெறுகின்ற இந்த மிலேச்சத்தனமான சம்பவங்கள் என்பவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? தீர்வுகள் இல்லையா? இவற்றுக்கு மத்தியில் எமது மக்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளார்கள். எனவே ஜனாதிபதி இது குறித்து கவனம் செலுத்தி தெளிவான தீர்வை வழங்கவும் அதனை நாட்டிற்கு முன்வைக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இப்படியான சூழ்நிலையிலேயே தேர்தல்கள் நடக்கப் போகின்றது.